ஓம் கணேசாய நமக. பணிவரந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூலை மாதம் மீன ராசியிலே பிறந்த உங்களுக்கு என்ன பலன்கள் கிடைக்கப் போகின்றது? அது நல்ல பலன்களா தீய பலன்களா? இதில் ஒரு முக்கியமான குறிப்பு என்னன்னு சொன்னால், உங்கள் ராசியில் வந்து கருநாகம் என்ற ராகு பகவான் வந்து இருட்டு கிரகமாக உளவாளி கிரகமாக உங்கள் ராசியிலே உலா வந்து கொண்டிருக்கின்றவர். ஏற்கனவே இவர் வந்து எந்த யோகங்களையும் செய்ய முடியாமல், அதாவது ராகு வந்து எப்பயுமே கெடுப்பாருன்னு நினைச்சிடப்படாது. சில சமயங்களில் அவர் கொடுக்க தொடங்கி விட்டால் சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் என்பது போல ராகு கொடுத்தாலும் எவரும் தடை செய்ய முடியாது. ஏனென்றால் அவருடைய வலிமை வந்து இருட்டுக்கு அதிபன் அவன், உளவாளி கிரகம், கருநாகம் என்று சொல்லக்கூடிய ஒரு ராஜ நாகம். இப்படிப்பட்ட நாகம் இந்த மீனம் என்ற கேந்திராதிபத்திய தோஷம் என்ற வீட்டிலே அமர்ந்து வீடு கொடுத்தவனாகிய குரு பகவான் மூன்றாம் இடத்திலே அமர்ந்தான். அவனும் கேந்திராதிபத்திய தோஷம் பெற்றவன். ஆகையினாலே இந்த ஜூலை மாதத்துல வந்து உங்களுக்குரிய பலன்கள் வந்து ஹெட் ஆஃப் the டிபார்ட்மெண்ட்டாக இந்த கருநாகமாகவே அமைந்திருக்கின்றது. உங்களுக்குரிய மொத்த செயல்பாடுகளையும் இந்த ராகு பகவான் அனைத்து கொடுக்கின்றவர்களாக இருக்கின்றார். ஏழாம் இடத்துல உள்ள கேதுவை விட ராசியிலே அமர்ந்திருக்கின்ற ராகு உங்களுக்கு எல்லா வளங்களையும் கொடுப்பதற்காக இந்த மாதம் அவருடைய பயணம் இருக்கிறது. ஆக இந்த மாதத்திலே உங்களுக்கு இனம் தெரியாத அல்லங்கில் அதே போல கணவனை இழந்த அல்லங்கில் மனைவியை இழந்த இப்படிப்பட்ட நபர்களால், அது கருப்பா சிவப்பு குட்டை நெட்டை ஒல்லி ஸ்டவுட்டு எப்படிப்பட்டவராக இருக்கலாம். அந்த கணக்கு வந்து என்னன்னு சொன்னால், கணவனை இழந்த அல்லது ரெண்டு தாரம் உடைய அல்லங்கில் ரெண்டு தாரம் கட்டி மூன்றாம் தாரத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கும் ஒரு நபர். அதே போல பெண்களாக இருந்தால் கணவனை இழந்த அல்ல கணவனை இழந்து மறுதாரம் கட்டிய ஒருவரால், இப்படிப்பட்ட நேயர்களால் இந்த மீன ராசியிலே பிறந்த உங்களுக்கு அதீத நன்மைகள் கிடைக்கப் போகின்றது. இந்த ராஜ நாகம் என்பது வந்து இந்த இடத்திலே எதுக்காக அந்த மாதிரி செய்கிறாரு அப்படின்னு சொன்னா, சனியினுடைய ஆட்சி மூலத்திரிகோண வீட்டுக்கு ரெண்டாம் இடத்துலேயே அவர் ராகு இருக்கிறாரு. இந்த ராகுவுக்கு ரெண்டாம் இடத்துல வந்து சந்திரனும் செவ்வாயும் இருக்கிறாங்க.
அதாவது சந் மேச ராசி அந்த சந்திரன் இந்த ஜூலை மாதம் வந்து அந்த மாதிரியாக சீன் இருக்கின்ற காரணத்தினால மேசத்துக்கு ராசி நாயகனாகவே அவர் செவ்வாய் அங்கே ஆட்சி மூல திரிகோணமாகவும் சனி ஆட்சி மூல திரிகோணமாகவும் இரண்டு பேருக்கும் இடைப்பட்டு இந்த ராகு இருக்கின்றார். ஆக பாக்கியாதி பஞ்சமாதிபதி சந்திரன், ரெண்டு ஒன்பதுக்கு பாக்கியாதிபதி ஆகிய செவ்வாய், இவர்கள் ரெண்டு பேரும் ஒன்று கூடி மேசத்திலே செவ்வாய் ஆட்சி மூல திரிகோணமாகவும் பதினொன்று பன்னெண்டுக்கு அதிபதி ஆகிய சனி பகவான் பன்னிரெண்டாம் இடத்திலே ஆட்சி மூல திரிகோணமாக இருந்து வக்கர நிலையிலே இருக்கின்ற காரணத்தினால் இந்த ரெண்டு பேருக்கும் குறிப்பாக செவ்வாய்க்கும் சனிக்கும் இடைப்பட்ட அந்த ராகு இருக்கின்ற காரணத்தினால இந்த ராகு இப்பொழுது உங்களுக்கு நல்ல யோகத்தை செய்ய கடமைப்பட்டவராக இருக்கின்றார். ஒரு காலத்துல இந்த சர்ப்பங்களுக்காக அல்லங்கில் அந்த சர்ப்பம் இருக்கக்கூடிய புத்துல வந்து நிறைய பெண்கள் வந்து பால் ஊற்றி இந்த மாதிரியெல்லாம் சில பூஜைகள் புனஸ்காரங்கள்லாம் பண்ணியிருப்பாங்க. இப்போ அப்படிப்பட்ட அந்த செய்கை வந்து ஒரு கட்டத்தில் வந்து ஒரு யோகத்தை உண்டாகும். அந்த யோகத்தை உண்டாக்கக்கூடிய கட்டம் எல்லா கட்டத்திலையும் உருவாகாது. இந்த ஜூலை மாதத்துல வந்து இந்த மீன ராசியிலே பிறந்த உங்களுக்கு இந்த யோகத்தை கொடுக்கக்கூடிய வல்லமையில அவர் ராகு அமைந்திருக்கிறார். அதான் இது ஒரு வந்து உச்சக்கட்டமான ஒரு யோகம். அதாவது சாதாரண ஏழை யாக இருந்தா கூட அவர்களுக்கும் ஒரு வாழ்க்கை வசதியை உண்டாக்கி நல்ல ஒரு அடித்தளத்தை உண்டாக்கக்கூடிய ஒரு யோக கட்டமைப்பை இந்த ராகு பகவான் வழங்கவிருக்கின்றார். இதுதான் முக்கியமான செய்தி. இனி வரிசையாக பார்க்கலாம். ராசி நாயகன் மூன்றாம் இடத்திலே, ஆதிபத்திய தோஷம் பெற்றவன் மூன்றாம் இடத்திலே இருந்தால் நல்லதுதான். ரெண்டாம் இடத்துல இருக்கிறத விட மூன்றாம் இடத்துல இருப்பது வந்து இந்த மீன ராசியிலே பிறந்த உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஓரளவு இதுவரையில் இருந்த சலசலப்புகள், சங்கடங்கள், கொடுக்கல் வாங்கல் பிரச்சனைகள், அவமானங்கள் இவைகளெல்லாம் விட்டு விலகி நல்லபடியாக இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை வசதியை இந்த குரு பகவானும் கொடுப்பார். இந்த குரு பகவான் பாக்கியத்தை நோக்குகின்றார். உங்களுடைய ஒன்பதாம் இடத்தை அவர் பார்க்கின்ற காரணத்தினாலே பாக்கியம் வலுவடைகின்றது. பாக்கியம் வலுவடைகின்றது. பாக்கியாதிபதியும் ஆட்சி மூல திரிகோணமாக ஏறி இருக்கின்ற காரணத்தினால மிகவும் முக்கியமான ஒரு தன்மையாக இந்த குரு பகவான் உங்களுக்கு ராசி நாயகன் அந்த குரு வந்து உங்களுக்கு வந்து அதீத நன்மைகளை கொடுக்கக்கூடியவராக அவரும் விளங்குகின்றார். அடுத்தபடியாக பத்துக்குரியவன் மூன்றாம் இடத்திலே, தொழில் வேலை வெட்டி இல்லாமல் சுற்றிக்கிட்டு இருந்தவங்களுக்கு கூட இப்போ வேலை கிடைக்கக்கூடிய ஒரு கட்டம். நல்ல வேலை நல்ல வேலைன்னு சொல்லி சொல்லியே சில பேர் ஏமாந்து போயிருப்பாங்க, வேலை கிடைக்காம. அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் இந்த ஜூலை மாதத்துக்குள்ள ஏதாவது ஒரு நல்ல வேலை கிடைக்கும். ஏற்கனவே உத்தியோகத்தில் சிரமப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு வந்து பணிச்சுமை கொஞ்சம் குறையும். சில பேருக்கு அதிரடியான டிரான்ஸ்ஃபர் இடம் ஏற்படும். டிரான்ஸ்ஃபர் ஏற்பட்டாலும் கூட அங்கே கொஞ்சம் பரவாயில்லாமல் நல்ல யோகத்தில் வாழக்கூடிய ஒரு வாய்ப்பாக அது அமைந்திருக்கின்றது. உத்தியோகத்துறையிலே உள்ளவர்களுக்கு மேலதிகாரியின் கொஞ்சம் இடைஞ்சல் கொஞ்சம் கடுக்காகவே இருந்துகிட்டு இருந்துச்சு இது வரைக்கும். அந்த கடுக்கான ஒரு நபர் வந்து மேலதிகாரி வந்து நிச்சயமாக மாறி போயிடுவார்.
அல்லங்கில் அவரை விட்டு உங்களை மாற்றிடுவாங்க. ஆக இந்த நிலை, அதாவது ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து இந்த உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கு வந்து கொஞ்சம் பரிதவிப்பு வந்து விலக்கப்பட்டு நீங்கள் கொஞ்சம் சுதந்திரமாகவும் கொஞ்சம் நிம்மதியாகவும் வேலை பார்க்கக்கூடிய அளவிற்கு இந்த பத்தாம் இடத்துக்குரிய குரு பகவான் மூன்றாம் இடத்திலே அமர்ந்திருக்கின்ற காரணத்தினால், அதுவும் குறிப்பாக அந்த பாக்கியத்தை பார்க்கிறார். இந்த பாக்கியத்தை பார்க்கும் பொழுது பாக்கியம் வேலை செய்யும். அந்த பாக்கியம் வேலை செய்கின்ற காரணத்தினால உங்களுக்கு அந்த தொழில் உத்தியோகத்தில் இருந்தக்கூடிய அந்த சில பணிச்சுமைகள், சில சிரமங்கள், அதாவது சொல்ல முடியாத சில சிரமங்கள் பெண்களை பொறுத்த மட்டும் ரொம்ப மோசமாக இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு. அதாவது வேலையும் விட்டுற முடியாது, வேலையிலே இருக்கணும், அதே சமயத்தில் அந்த அதிகாரி சொல்றதுக்கு கட்டுப்பட்டும் இருக்க வேண்டும். ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையில் ஓடிக்கொண்டிருந்த உங்களுக்கு இந்த மாதம் ஒரு உங்களுக்கு விதி விலக்காக ஒன்று அவர் மாறுவார், அல்லங்கில் அவரிடமிருந்து நீங்கள் மாறிவிடுவீர்கள். இப்படிப்பட்ட ஒரு இயற்கையான ஒரு சம்பவம் நடக்க ஆரம்பிக்கும். ஆக அந்த ஜூலையிலிருந்து ஜூலை முப்பதுக்குள்ளே எப்படி மாறிடும், அந்த மாறினதுக்கப்புறம் கொஞ்சம் உங்களுடைய பணிச்சுமைகள் இயல்பாக ஓடிக்கொண்டிருக்கும். தொழில் வேலை வியாபாரத்தில் உள்ளவங்களுக்கு வந்து சில சிக்கல்கள், அதாவது அவுட்ஸ்டாண்டிங் வந்து எதுவுமே வரமாட்டக்கு, அப்படியே நிற்கிது, நிலுவையில் இருக்குது. பணம் ஃபண்ட்ஸ் சுழற்சியானால்தான் அடுத்தடுத்த கட்டத்துக்கு போக முடியும், வியாபாரத்தை தொடர்ந்து செய்ய முடியும், தொழிலையும் செய்ய முடியுங்கிற ஒரு சிக்கல் இது வரைக்கும் கொஞ்சம் இருந்துச்சு. கழிஞ்ச மாசமெல்லாம் அந்த மாதிரி ஒரு சிக்கல் இருந்துச்சு. இந்த ஜூலை மாசத்துல கிட்டத்தட்ட ஒரு பத்து தேதிக்கு பிறகு, இந்த பத்து தேதிக்கு பிறகு அவுட்ஸ்டாண்டிங் பணம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிக்கும். இது ஒரு வரவுகள் வர வர உங்களுக்கு கொஞ்சம் தெம்பு கொடுக்கும். அந்த வியாபாரத்தன்மையும் தொழில் தன்மையையும் கொஞ்சம் சர்க்கிள்ல இருந்து விடுபட்டு மேலேற முடியும். அதே போல் இந்த இடத்துல வந்து சொந்த பந்தங்கள் அப்படிங்கிற கணக்கில் வரும் பட்சத்தில் வந்து ஏற்கனவே கொஞ்சம் எதிரியும் உதிரியுமாக இருந்தவர்களெல்லாம் இப்போ கொஞ்சம் உங்களுக்கு அனுசரணையாக இந்த மாசத்துல வருவாங்க. பட்ச அதை முழுமையாக நீங்கள் நம்பிவிட வேண்டாம். ஏனென்றால் ஐந்தாம் இடத்துல வந்து புதன் அப்படிங்கிறவர் இருக்கிறார். நாலுக்கும் ஏழுக்கும் அதிபதியான புதன் வந்து ஐந்தாம் இடத்துல இருந்து ஐந்தாம் இடத்துக்குரியவன் அவருக்கு கேந்திரத்துல இருக்கின்ற காரணத்தினாலையும், அதே சமயத்தில் அந்த புதனுக்கு எட்டாம் இடத்துல சனி வக்கரம் அடைந்திருக்கின்ற காரணத்தினாலையும் சொந்தங்களை முழுசாக நம்பிவிட வேண்டாம். அதே சமயத்துல நண்பர்கள் மூலமாக அந்த சொந்தங்கள் உங்களை கெடுப்பதற்கு முயற்சி செய்வார்கள். அவங்க நல்லபடியாக நடந்துக்கிடுவாங்க. அவங்க உங்களுடைய நண்பர்கள் மூலமாக எதையாவது தூண்டி விட்டு வேடிக்கை பார்க்கக்கூடிய அளவில் இருக்கும். கொஞ்சம் நாசூக்காக புரிந்து கொண்டு செயல்படுவது நல்லது. அல்லாத பட்சத்தில் வீண் விவாதங்கள் சில நஷ்டங்களை தவிர்க்க முடியாது. பதினொன்று பன்னெண்டு அதிபதியாகிய சனி பகவான் பன்னிரெண்டாம் இடத்தில் ஆட்சியாக இருக்கின்ற காரணத்தினால விட்ட குறை தொட்ட குறைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த உறவுகள் இப்பொழுது மேம்பாட்டுக்கு வரும்.
ஏற்கனவே காதல் இவைகள் எல்லாம் சிக்கி தவித்து அது தோல்வியடைந்து மனசு நொந்து நூடுல்ஸ் ஆகி இருக்கின்ற ஆண்கள் பெண்கள் இவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஒரு நிம்மதி கிடைக்கின்ற ஒரு கட்டம். ஏன்னா பன்னிரெண்டாம் இடத்துக்குரியவன் பன்னிரெண்டாம் இடத்துல வக்கரிச்சிருக்கிறார். அயன சயன போகம்னு பேரு. பட்சி அந்த வீடு இருந்தால்தான் மனிதன் சுகம் அடைய முடியும். அந்த வீட்டுக்கு உடையவன் வக்கரம் அடைந்து பதினொன்றாம் இடத்தை நோக்கி பயணம், பட்சி பதினொன்றாம் இடத்துக்குள்ள என்று ஆக மாட்டார். ஆகையினால அந்த பன்னிரெண்டாம் இடத்துக்குள்ளேயே வக்கரிக்கின்ற காரணத்தால் பன்னிரெண்டாம் வீடு வலிமை அடைகின்றது. அவருடைய வக்கரம் வந்து தன்னுடைய நிலைமை இழந்து தன் அதாவது ஆதிபத்தியத்தை இழந்து நிற்பார். ஆகையினாலே உங்களை பொறுத்தமட்டில் அயனம் சயனம் போகம், உண்ண உடுக்க படுக்க தூங்க, கணவன் சுகம் பெண்கள் சுகம் இவைகள்லாம் தங்கு தடையின்றி கிடைக்கும். இதுல வந்து உங்களுக்கு சில இடைஞ்சல்கள் நிறைய இருந்துச்சு. மனம் தவியாய் தவித்து கொண்டு வந்த உங்களுக்கு இந்த ஜூலை மாதத்துல வந்து ஒரு நிம்மதி பெருமூச்சு கிடைக்கும். இதுதான் இப்படித்தான் என்ற ஒரு நிலைமை உங்கே உருவாகும். ஆகையினால சயனத்திற்கும் போகத்திற்கும் தடை இருக்காது. அடுத்தபடியாக லாபங்கள், இந்த சொந்தமாக தொழில் வியாபாரம் செய்கின்றவர்களுக்கு லாபங்கள் அமோகமாக கிடைக்கும். உடனடியாக கையில கிடைக்காத பட்சத்திலும் கூட அந்த நம்பிக்கை உடையவர்களுக்கு விற்பனை செய்து அதன் மூலமாக பணக்குவியல் கிடைக்கின்ற ஒரு காலகட்டம். ரெண்டு ஒன்பது கதிபதியாகிய செவ்வாய் ரெண்டாம் இடத்துல ஆட்சி மூலத்திரிகோணம் ஏறி இருக்கின்ற காரணத்தினாலே பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். அதே போல் அந்த வங்கி கடன்கள் எதிர்பாராத வகையில் வந்து நீங்கள் ஏற்கனவே அப்ளை பண்ணியிருந்து கிடைக்காம ரொம்ப லேட்டாக இருந்தது வந்து இந்த மாதத்தில் வந்து சாங்ஷன் ஆயிடும். சாங்ஷன் ஆகும் பொழுது உங்களுடைய வியாபாரம் தொழில் இவைகளெல்லாம் சீரும் சிறப்புமாக செவ்வனே நடத்தக்கூடிய ஒரு அதிகாரம் இந்த மாதத்தில் நிச்சயமாக கிடைக்கப் பெறுவீர்கள். செவ்வாயும் இந்த ஒன்பதாம் இடத்தை பார்க்கின்றார். ஆக தன் வீட்டை தானே பார்த்தால் அந்த வீட்டை சிறப்பித்துக் கொடுக்கும் என்ற ஒரு கணக்கில் செவ்வாய் ஒன்பதாம் இடாகிய பாக்கிய வீட்டை நோக்குகின்ற காரணத்தினாலே நீங்கள் இப்பொழுது பாக்கியசாலி அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கே உருவாகும். மற்றவாளும் உங்களை பற்றி பேசுவாங்க. ஆக குறைகள் இருந்தால் இப்படி பேச மாட்டாங்க யார். உங்கள்கிட்ட குறை காணுகின்றவர்கள் அது ரொம்ப மோசமான ஆளியா அப்படின்ட்டு தான் போவாங்க. இந்த காலகட்டத்தில் வந்து பாக்கியம் வலிமை அடைகின்ற காரணத்தினாலே அவனுக்கு என்னப்பா கொடுத்து வச்சவன் அப்படிங்கிற பேரு வந்து கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். தோப்பனார் தோப்பனார் வழி வகையினர்களில் வந்து சிக்கல்கள் வந்து விலகும், சில உபகாரமும் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். பட்சே அதை முழுமையாக நம்பி விட வேண்டாம், அது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க.
அடுத்தபடியாக குடும்பத்தில் வந்து சில விரிசல்கள், அண்ணன் தம்பி பிரச்சனைகள், சொந்த பந்தங்கள் பிரச்சனைகள் இவைகள்லாம் இருந்து வந்தது. அந்த கோல்டு வார் அப்படின்னு சொல்லக்கூடிய அதெல்லாம் விலகி நல்ல உறவு மேம்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மாதம் அமைகின்றது. அடுத்தபடியாக மூன்றுக்கும் எட்டுக்கும் அதிபதியாகிய சுக்கிரன் நாலாம் இடத்துல தாயாரின் உடல்நிலை வந்து எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். எட்டாம் பதி நாலாம் இடத்திலே இருந்து அஸ்தமனம் பெற்றுவிட்டால் இருப்பினும் அந்த வீடு வலிமை இழந்து விடுகின்ற காரணத்தினாலே தாயாரின் உடல் நலம் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதாவது பொதுவாக வயது முதிர்ந்த தாய்மார்கள், தாயின் தாய் இவர்களெல்லாம் ச விழுந்து விடாமல், அதாவது தடுமாறி விழுந்து விடாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அதுதான் முக்கியம். மற்றபடி வேற எந்த பிரச்சனைகளும் வராது. கண்டங்கள் அப்படிங்கிறதுல வந்து உடல் ஆரோக்கியம் ஏற்கனவே குன்றி இருக்கக்கூடியவர்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா சுகரு, ப்ரெஷரு, லொட்டு லொடுக்கள் இதெல்லாம் இருக்கக்கூடியவர்கள்லாம் இந்த மாதத்தில் சோ ஜூலை மாதத்தில் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருப்பது நல்லது. அதாவது சரியான மா உணவு, சரியான மாத்திரை விகிதங்கள்லாம் சரியான நேரத்திற்கு எடுத்துக்கொண்டே வந்து கொண்டிருந்தால் பிரச்சனை இல்லை. சில சமயங்கள் அதை மறந்து விடுகின்றீர்கள், ஆகையினாலே பிரச்சனைகள் வரும். ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. சரி, மீனராசியிலே பிறந்தவர்கள் வண்டி வாகனங்கள் இயக்கக்கூடிய தன்மையில வந்து மிகவும் கேர்ஃபுல்லாக இருக்கணும். இப்போ எப்பயுமே எட்டாம் இடத்துக்குரியவன் நாலாம் இடத்துல இருந்துச்சுன்னு சொன்னா சுகபங்கம் அப்படிங்கிறது ஒன்று கொண்டு வரும். இந்த சுகபங்கம் என்பது வந்து உங்களுக்கு நீங்களே ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு சுகபங்கம், இயற்கையாக இல்லை. ஏனென்றால் ஒன்பது பாக்கியம் வலுவடைகின்றது, பத்து பதினொன்று பன்னெண்டு இவைகள்லாம் சிறப்பாக இருக்கின்ற போது அந்த எட்டுக்கு உரியவன் நாலாம் இடத்துல இருந்து நாலுக்குரியவன் அஞ்சாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால நீங்கள் உங்களுடைய போக்குவரத்துல வந்து நிதானத்தை கைவிட்டு விடக்கூடாது. நிதானம் ரொம்ப ரொம்ப முக்கியம். சாலையில் சாகசம் தவிர்ப்பது மிகவும் நல்லது. இதை இதை கொஞ்சம் மனசுல வச்சுக்கிட்டீங்கன்னு சொன்னா கண்டிப்பாக விபத்துக்களை தவிர்க்கலாம், நல்லபடியாக இருக்கலாம். ஏதாவது ஒரு சின்ன சிரமம்னா கூட விதிவசத்தின் மூலமாக இருந்தால் கூட நீங்கள் பொறுமையாக இருந்தால், நிதானமாக சென்று கொண்டிருந்தால் தலைக்கு வந்து தலப்பாகையோடு போய்விடும். அந்த மாதிரி லேசாக லைட்டாக அப்படி விழுந்தோம் எதிர்ச்சோம் அப்படின்னு ஆயிரும். அதனால் நிதானம் ரொம்ப ரொம்ப முக்கியம். சகிப்புத்தன்மை, வண்டி ஓட்டும் போது ஆத்திரம் இருக்கக்கூடாது. நிறைய பேர் இந்த செல்போன் பேசிகிட்டே போகிறாங்க. அந்த ஆத்திரம் வந்து சில சமயம் வந்துடுது. தன்னிலை மறந்து வண்டியை வேகமாக விடுவதோ, திருப்பும்போது அதாவது இந்த பக்கம் பார்த்துக்கிட்டே வண்டியை திருப்புறாங்க. இதுவும் நடந்துக்கிட்டு இருக்கு. அது அந்த மாதிரி ஒரு சனம்தான். அந்த சனத்துக்குள்ளே என்னென்ன அப்படிங்கிறதெல்லாம் யோசிக்க மாட்டேங்கிங்க. அதனால் இதெல்லாம் கொஞ்சம் நிதானமாக நடந்து கொண்டால் தப்பித்து கொள்ளலாம். நாலு ஏழுக்கு உடையவன் ஐந்தாம் இடத்துல இருக்கிறார். இந்த இடத்துல கொஞ்சம் முக்கியமான இன்னொரு குறிப்பு என்னன்னா, இந்த நட்பு ரீதியாக உள்ளவர்கள், இந்த கூட்டு தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு வந்து கொஞ்சம் சலசலப்பு பிரச்சனைகள் ஏற்படும். ஏற்கனவே சங்கடமாக இருக்கும் பொழுது கூட அந்த சலசலப்பு அல்ல, இப்போ வியாபாரம் கொஞ்சம் சுறுசுறுப்பு, தொழில் முன்னேற்றம் ஏற்படும் பொழுது அந்த கூட்டாளிகள் வந்து சலசலப்பை உண்டு பண்ணக்கூடிய ஒரு கட்டமாக இருக்கின்றது. இந்த இடத்துலையும் உங்களுடைய பொறுமை நிதானம் நல்லது. ஆத்திரப்படாமல் அந்த அவரோடு பழ பழகுனீங்கன்னு சொன்னால் அந்த முறிவு ஏற்படாமல் பாதுகாத்து கொள்ளலாம். ஏனென்றால் ஏழரை சனி ஒரு பக்கம் அப்படிங்கிறது இப்போ அந்த அந்த இடத்துல வேலை செய்யும். ஏழரை சனி கடைசியில் கூட்டு முறிஞ்சு போச்சியா அப்படிம்பாங்க. இந்த ஏழரை சனி இந்த இடத்துல வந்து சனி வக்கரிச்சு உட்கார்ந்துருக்கிறார், அதனால இது வேலை செய்யாது, தண்ணியில இழந்து இருக்கிறார். அப்ப நாலு ஏழு கூட இவன் ஐந்தாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால அந்த நட்பு முறிவுக்கு உண்டான காரணம் ஏற்படுகிறது. இங்கேக்கும் சனிக்கும் சம்பந்தப்படக்கூடாது. அந்த சனி இப்படி நடந்து வந்துச்சு அதனால தான் முறிஞ்சு போச்சுன்னு சொல்லப்படாது. இங்கே ஏற்கனவே நாலு ஏழு கூடையவன் அஞ்சாம் இடத்துல உட்கார்ந்து அஞ்சுக்குரியவன் வந்து ரெண்டாம் இடத்துல செவ்வாயோடு கூடி இருக்கின்றான். ஆகையினாலே இந்த சந்திரனையும் செவ்வாயும் சனி பார்த்துட்டு இருக்கார். ஆக உங்களுடைய பொறுமை சகிப்புத்தன்மை கொஞ்சம் மதியுகத்தை யூஸ் பண்ணீங்கன்னு சொன்னால் அந்த நிலை தடுமாறாமல் அதை காப்பாற்றிக் கொள்வது நல்லது. அந்த வில்லங்கம், அதாவது பங்கை பிரித்து விடுவது வந்து கெட்டிக்காரத்தனம் கிடையாது. ஏனென்றால் சேர்ந்து இருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு யோகமே கிடைக்கும். மீனராசியில் பிறந்ததுனால சில பேர் ஏற்கனவே நீங்கள் விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை உண்டு. நான் கெட்ட பேர் வந்தாலும் பரவாயில்ல, நம்ம கொஞ்சம் விட்டு கொடுத்துருவோம்னு இருப்பீங்க. இந்த கட்டத்தில் இந்த புதன் இந்த ஐந்தாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பொறுமை மற்ற நேரத்திலெல்லாம் பொறுத்து பிரயோஜனம் இல்லை. பொறுமையாக இருக்க வேண்டிய இடத்துல பொறுமையாக இருக்கணும். ஆக இந்த மாதிரி இருந்தீர்கள் என்றால் அந்த தொழில் வியாபாரம் கூட்டணி மிகவும் சிறப்பாகவே செயல்படும். மேலும் உங்களுக்கு சப்போர்ட்டாக ஏழாம் இடத்துல கேது இருக்கார். அதனால கொஞ்சம் பொறுமையை காத்தீங்கன்னு சொன்னால் நல்ல யோகம் உண்டு. எப்பயுமே வரவுகளைத்தான் நம்ம பார்க்கணும், காரியத்தை சாதித்தது தான் பார்க்கணும். அதை விட்டுண்டு நம்ம ஈகோ பிரச்சனைகளை வந்து விட்டுட்டாங்கன்னு சொன்னால் வாழ்க்கைக்குண்டான பிரச்சனைகள் தொடங்கிவிடும். அதனால கொஞ்சம் யோஜனை பண்ணி செய்யுங்க. அடுத்தபடியாக ஐந்தாம் இடத்துக்கு அதிபதியாகிய சந்திரன் ரெண்டாம் இடத்துல இருக்கின்றார். நல்ல யோகம். எனினும் சனியினுடைய பார்வை விழுகின்றது. இந்த சனியினுடைய பார்வை விழுகின்ற காரணத்தினால பூர்வ புண்ணிய வகைகளில் வந்து சில குழப்பங்கள் வில்லங்கம் இருக்கும். பூர்வ புண்ணிய வீட்டில் இருந்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் வெளியே மாறி குடியிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகிறது. அந்த ஜூலை மாதம் வரைக்கும் சில சமயங்களில் தொழில் வியாபார நிமித்தமாக உத்தியோக நிமித்தமாக வெளியூர் அந்த குடும்ப தலைவன், அதாவது மீனராசியில் பிறந்து நீங்கள் வெளியே சென்றுட்டேன்னு சொன்னால் அதுவும் சரியாகி போயிடும். அதுக்காக கட்டாயமாக நீங்கள் வெளியே போங்கன்னு சொல்ல வரல, அது இருக்குது. அதுக்கு குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் இந்த பிரச்சனைகள் வந்து ஒரு தீர்மானத்துக்கு வந்துவிடும். குல குலதெய்வத்தினுடைய வரப்பிரசாதம் இருந்துச்சுன்னு சொன்னால் கெட்டவைகள் உங்களை விட்டு அகன்று விடும். அதனால அதை கொஞ்சம் யோஜனை பண்ணி செய்யுங்க. அடுத்தபடியாக ஆறாம் இடத்துக்கு அதிபதியாகிய சூரியன் நாலாம் இடத்துல மீண்டும் தாயாரை பதம் பார்க்கக்கூடியதாக அந்த கிரகம் வருகின்றது. எட்டு குடையவன் மட்டுமல்ல, ஆறு குடையவன் நாலாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினாலே மீன ராசியிலே பிறந்த மாணாக்கர்களும் இப்பதான் ப கல்வி தொடங்கி இருக்கிறாங்க. இருந்தாலும் ஆரம்பமே அசத்தலா போகும் அப்படின்னுங்கிறத விட ஆரம்பத்திலே படிப்பு கொஞ்சம் சுமாராக இருக்குங்கிறதுக்காக பிள்ளைகளை வந்து மீனராசியிலே பிறந்த பிள்ளைகளை வந்து அதிகமாக கண்டிச்சிட வேண்டாம். சில சமயங்கள் அவங்களுடைய முடிவு வந்து தவறான முடிவாகவும் இருக்கலாம். அதாவது இந்த காலேஜ் தான் வேணும்னு அடம் பிடிச்சு சில பிள்ளைகள் போய் சேரக்கூடிய கட்டமாக இருக்கும். அது அவங்களுக்கு இப்போ புரியாது. அதை எடுத்து சொல்லக்கூடிய பக்குவத்தில் எடுத்து சொன்னீங்கன்னா புரிஞ்சுக்கிடுவாங்க. நீண்ட தூரத்தில் செல்ல வேண்டும் என்று நினைக்கின்ற பிள்ளைகளுக்கு வந்து கொஞ்சம் நல்லபடியாக உபதேசம் பண்ணி அருகாமையில் தக்க வைத்துக் கொள்வது நல்லது. இந்த ஆறாம் பதி வந்து நாலாம் இடத்துல இருக்கிறதுனால அந்த பிள்ளைகளால் தாயாருக்கு மனசு வந்து கொஞ்சம் வேதனைப்படும். மீன ராசியிலே பிறந்த உங்களால் பெத்த தாயாருக்கும் மனவேதனை ஏற்படக்கூடிய கட்டமாக இருக்கின்றது. ஆகையினாலே இதெல்லாம் கொஞ்சம் புரிந்து அறிந்து மனவேதனை ஏற்படாத வண்ணம், ஏன்னா அவங்க பெரியவங்க, பெரியவங்களுக்கு வந்து மனவேதனையை கொடுத்தீங்கன்னா உடலெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக கெட்டு போயிடும். ஆகையினாலே பெரியவர்களிடம் பொறுமை சகிப்புத்தன்மையோடு நடந்து கொண்டால் உங்களுக்கு பின்னால் வெற்றி கிடைக்கும். இந்த ஜூலை கழிஞ்சு ஆகஸ்ட் வரும்போது, ஜூன் ஜூலை ஆகஸ்ட் வரும்போது நல்ல யோகமாக இருக்கும். அது ஆக இந்த யோகம் என்பது வந்து உங்களுக்கு ராஜ நாகமாக விளங்கக்கூடிய ராகு பகவான் ராஜயோகத்தை கொடுக்க வருகின்றார். மற்ற இதர பிரச்சனைகள்ல நீங்க கொஞ்சம் கவனமாக இருந்து கொண்டால் இந்த யோகம் எங்கேயும் தடை செய்ய முடியாது. இதை மட்டும் கொஞ்சம் கவனத்தில் வைத்துக் கொண்டீர்களே ஆனால் இந்த மாதம் உங்களுக்கு மிகச்சிறந்த மாதமாக நிலை பெறும், நடைபெறும். சுகங்களை நீங்கள் தங்கு தடையின்றி அனுபவிக்கலாம். நன்றி, வணக்கம்.